இந்தியால சாமானிய ஏழை நடுத்தர மக்கள் நிம்மதியா இருந்தா ரெண்டு பேத்துக்கு பிடிக்காது. அது யாரு அப்படின்னா, ஒண்ணு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி, இன்னொன்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதாவது நகைக்கடன் கட்டுப்பாடு அப்படின்ற பேர்ல சாமானிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மேலும் கஷ்டப்படுத்துறது மாதிரியான அறிவிப்புகளை வந்து கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நகைக்கடன் வந்து வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா, நகை அடமானம் வைக்க போறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான பில்லை வந்து நீங்க காட்டணும், நீங்க தான் அந்த நகைக்கு சொந்தக்காரர்னு காட்டணும்னு வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்படிங்க வந்து காட்ட முடியும்? இப்ப ஒரு தாத்தா அல்லது பாட்டி அம்மாச்சி காலத்துல அப்பத்தா காலத்துல வந்து ஒரு நகை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த நகைக்கு பில் எப்படி இருக்கும்? அதை நம்ம யார்கிட்ட போய் அதுக்கு பில் வாங்குறது? சரி, ரெண்டாவது இல்லைங்க நான் விசேஷம் வச்சிருக்கேன், அந்த விசேஷத்துல எனக்கு வந்து செய்முறை வச்சாங்க, அதுல வந்து நகை அப்படின்னு சொன்னா நமக்கு மொய் செஞ்சவர்கிட்ட போய் நீங்க அந்த பில்லை கொடுங்க, நான் நகையை போய் அடமானம் வைக்கணும் அப்படின்னு கேட்க முடியுமா? மூணாவது வந்து நமக்கு ஒரு அவசரமான ஒரு ஆஸ்பத்திரி செலவு தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறதை பார்ப்போமா, இல்ல பில்ல தேடுற வேலையை பார்ப்போமா? நரேந்திர மோடி அரசு நிர்மலா சீதாராமன் என்னதான் நினைச்சிருக்கிறாங்க சாமானியர்களை பத்தி? அவங்க என்ன செய்யணும்னு விரும்புறாங்க அப்படின்னா, இந்த நகையை வந்து நம்ம இப்ப போய் அங்க அடமானம் வைக்க முடியாதா, பழைய நகை பில் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துட்டு நீங்க பெரிய நகை கடைக்கு போங்க, அங்க போய் அதை உருக்கி நான் வித்துட்டு புது நகை வாங்கி அந்த நகைக்கு பில்லு கொடுப்பான் பாருங்க, அதை வாங்கிட்டு வந்து அடமானம் வைங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுல யாரெல்லாம் பயனடைவா அப்படின்னு பார்த்தா, நம்ம புது நகை அதை போய் வாங்க போறப்ப மூணு சதவீத ஜிஎஸ்டி கட்டுறோமா, அப்புறம் பத்து சதவீதம் செய்கூலி, பதினெட்டு சதவீதம் சேதாரம். இப்ப என்னாச்சு, நான் போய் பில்லு வேணும்ன்ற அடிப்படையில நகையை வந்து எடுத்துட்டு வந்து இங்க அடமானம் வைக்கணும்ன்றப்ப நரேந்திர மோடி அரசுக்கு மூணு சதவீத ஜிஎஸ்டி போயிடுதா, நகைக்கடைக்காரனுக்கு இந்த செய்கூலி சேதாரம்ன்ற விஷயத்துல அப்ப அவனும் பயனடைகிறான், நரேந்திர மோடி அரசும் பயனடையுது. கஷ்டப்படுறது சாமானிய மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம். இதை விட இன்னொன்னு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாரு, அதாவது நீங்க போய் அடமானம் வச்சீங்க அப்படின்னா அந்த அடமானம் வச்ச நகைக்கு வட்டியை மட்டும் கட்டிட்டு நம்ம மறு அடமானம் வைக்கிறது மாதிரி இருந்துச்சு. இப்ப நரேந்திர மோடி அரசு நிர்மலா சீதாராமன் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நீங்க வட்டியை மட்டும் கட்டி மறு அடமானம் வைக்க முடியாது, நீங்க வந்து அதுக்கு முழு தொகையை வந்து செலுத்திட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து அதை வந்து மறு அடமானம் வைக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க இப்ப நான் என்ன பண்ணணும்னா, இப்ப இன்னொருத்தவன்ட்ட போய் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கடனை வாங்கிட்டு அந்த கடனை வாங்கி இதை வந்து கட்டி மறு அடமானம் வச்சு திரும்ப போய் நான் அவன்கிட்ட கொடுக்கணும்னா அப்ப அதுக்கு நான் வட்டி கட்ட வேணாமா? இது எவ்வளவு பெரிய அநியாயம். இதுக்கு முன்னாடி தொண்ணூறு சதவீதம் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க நகையோட வேல்யூ. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எழுபது சதவீதம் தான். ஒண்ணுன்னா உட்கார்ந்து உட்கார்ந்து யோசிப்பார் போலங்க நரேந்திர மோடி. அதாவது சாமானிய மக்களை ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி கஷ்டப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் கொரோனா காலத்துல ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் குடும்பங்களுக்கு கொடுங்க உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு. அதை வந்து கேட்காம நம்ம மக்களை தெரு தெருவா அலைய விட்டாங்க.
கேஸ் சிலிண்டர் விலையை ஏத்துறது, பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துறது, இப்படி இன்னைக்கு நகைக்கடன் பிரச்சனை வரைக்கும் வந்து நிக்குது. சாமானிய மக்களுக்கு எல்லாம் இதை செய்றீங்களா? ஆனா கார்பரேட்டுன்னு பார்த்தா அம்மையார் நிர்மலா சீதாராமன் கார்பரேட்டுக்கு வந்து முப்பது சதவீதம் இருந்த வரியை வந்து இருபது சதவீதம் ஆக்குறாங்க. அப்ப கார்பரேட்டுக்காரன் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் கோடி இதனால சம்பாதிக்கிறான். அப்ப அவன் சம்பாதிக்கிறான், ஏழை மக்கள் வந்து கஷ்டப்படலாமா? நரேந்திர மோடி அவர் நண்பர் வந்து அதானிக்கு வந்து ஏழு ஏர்போர்ட் கொடுத்திருக்கிறாரு, இந்தியா முழுக்க பதினாலு துறைமுகம் கொடுத்திருக்கிறாரு. நம்ம ஒண்ணு யாரு வந்து நரேந்திர மோடிட்ட ஏர்போர்ட் கொடுங்க, துறைமுகம் கொடுங்கன்னு கேட்கல. சாமானிய மக்களை நிம்மதியா வாழ விடுங்கன்றதான் கேட்கிறோம். இந்த கட்டுப்பாடுகளை வந்து திரும்ப வாபஸ் வாங்குங்க. நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.